அப்புறம் நிறைய பேருக்கு டயபெட்டிக் ஃபுட் நீட் இருக்கிறது வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஃபுட்டுல இருந்தே நம்மளை வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சுக்க முடியுங்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றோம். அவரோட வேலையே டெய்லி காலையில மார்க்கெட் போகணும், காய் என்ன மெனு கொடுக்குறோமோ என்ன லிஸ்ட் அவுட் கொடுக்குறோமோ அது வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட கொடுக்கணும். இவ்வளவுதான் ஒர்க். அதுக்கு மட்டும் ஒரு ஸ்டாஃப் போட்டுப்போம். ஜீரோல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு 5 பிரான்ச்சஸ், மெயின் பிரான்ச்ல இருந்து ஒரு 100+ மெம்பர்ஸ் பெர் டே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ, உங்களுக்கு சுகர் இருக்கா? அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டார்ச்சர் பண்றாங்களா? வித விதமா சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுவும் உங்களோட சுகர் லெவல் ஏறாம. ஸோ கவலையை விடுங்க, கந்தன் பார்த்துப்பான்.
வணக்கம், ஐஸ்வர்யா ஃப்ரம் கந்தாஸ் கிட்சன். நம்ம கந்தாஸ் கிட்சன் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ் பீப்புள் கான்சென்ட்ரேட் பண்ணலாம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உணவு நம்மளால முடிஞ்சதை வந்து சமைச்சு கொண்டு போய் அவங்களுக்கு டோர் ஸ்டெப்ல டெலிவரி பண்ணலான்ற கான்செப்ட்ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் நிறைய பேருக்கு டயபெட்டிக் ஃபுட் நீட் இருக்கிறது வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதை வந்து நம்ம மெனுல இன்க்ளூட் பண்ணோம். நிறைய நியூட்ரிஷனிஸ்ட் வந்து கன்சல்ட் பண்ணி ஒரு டயபெட்டிக் மெனு ப்ரிப்பேர் பண்ணி அதனுடைய அடிப்படையில டயபெட்டிக் ஃபுட்டுங்கிறது ஒன்று நம்ம கொண்டு வந்தோம். ப்ரீமியம் மெனு அண்ட் வந்து டயபெட்டிக் மெனு, இதோட வேரியேஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும். இப்போ டயபெட்டிக் மெனுங்கிறது நம்ம ஒரு காமனா ஒரு மில்லட்ஸ்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். டெய்லி ஒரு வகை சுண்டல் இருக்கும் அவங்களுக்கு. அதையுமே கூட நம்ம 2 டைமா ஸ்கிப் பண்ணி எடுக்க சொல்லுவோம். மார்னிங் வந்து ஒரு 7 o'clock அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரீச் ஆகுது அப்படின்னாக்கா 7:30க்கு ஒரு பார்ட்டும் 8:30க்கு ஒரு பார்ட்டும் பிரேக் பண்ணி எடுங்க, 2 டைமா ஸ்கிப் பண்ணி எடுங்கிறது நம்ம இனிஷியேட் பண்ணுவோம். லஞ்சுமே அதே மாதிரி தான். காய்கறி வந்து அதிக அளவுல நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ரைஸை விட கம்பேர் பண்ணும்போது காய்கறிகள் தான் அதிகமா இருக்கும். ஒரு முளை கட்டின பயிர் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். டெய்லியுமே அவங்களுக்கு வந்து லஞ்ச்ல அது இருக்கும். கீரை வந்து மோஸ்ட்லி வாரத்துல ஒரு 3 நாள் போடுறோம். வாழைத்தண்டு வந்து நம்மளோட ஸ்பெஷல். ஒரு கிளவுட் கிச்சன் பண்ணி அவங்களுக்கு டெலிவரி கொடுக்கும்போது ஈஸியா சூஸ் பண்ற வெஜிடபிள்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். நம்ம ஆனா வந்து எது ரிஸ்கோ அதை தான் சூஸ் பண்ணுவோம். வாழைத்தண்டு, வாழைப்பூவு அண்ட் வந்து முருங்கைக்கீரை எல்லாம் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் போடுறோம். முருங்கைக்கீரையெல்லாம் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டேவே வந்து நம்ம அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். நாங்க ஆனா முருங்கைக்கீரைனா அன்னைக்கு கீரை எடுக்கிற அன்னைக்கு அதுக்குன்னு ஒரு 2 பேர் வருவாங்க, அதை க்ளீன் பண்ணி நீட் பண்ணி கொடுக்கறதுக்கு. இல்லைன்னா நம்ம அந்த எஸ் கியூப்னு சொல்லி சப்போர்ட்டிவ் பார்ட்னர் நம்மளுக்கு இருக்காங்க, அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணும்போது அவங்க ஒரு ஸ்டாஃப் வச்சிருப்பாங்க, அவங்க நமக்கு அங்கேருந்து க்ளீன் பண்ணி ரெடி டு குக்ல கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். எதையுமே அவாய்ட் பண்ணக்கூடாதுங்கிறது கான்செப்ட் எங்களோடது. எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கணும், எதையுமே அவாய்ட் பண்ணி இந்த மெனு இவங்கள்ட்ட இருக்காது, இந்த வெஜிடபிள் இவங்க கொடுக்க மாட்டாங்கிற கான்செப்டே இருக்கக்கூடாது. எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து சம்டைம்ஸ் கேட்பாங்க, இன்னைக்கு இது நல்லா இருந்தது, எனக்கு இது இன்னொரு தடவை பண்ணி கொடுங்கம்பாங்க. ஒருத்தர் ஒரு மெனுவை கேட்டா கூட அவங்களுக்காக நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். மந்த்லி பேக்கேஜுங்கும் போது ஒரு மாசத்துல 26 நாள் நம்ம கிட்ட ஃபுட் எடுக்கிறாங்க. அப்ப அவங்களை எவ்வளவு சாட்டிஸ்ஃபைடா நம்ம வச்சிருக்கோம், அதை வந்து மோர் கான்சென்ட்ரேட் பண்றோம். டயபெட்டிக் டின்னர் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சாலடோட வரும். உங்களுக்கு யூஸ்வலா போற டின்னர் வந்து இப்போ சப்பாத்தி கொடுக்குறோம், அதோட ஒரு வெஜிடபிள்ஸ் குருமா கொடுக்குறோம் அப்படின்னா பிளஸ் ஒரு சாலட் ஆட் ஆகும். அது வந்து குக்கும்பர் சாலட் இல்ல பீனட் சாலட், சிக்பி சாலட் அந்த மாதிரி போகும். அவங்க ராவா வந்து வெஜிடபிள்ஸ் கன்சியூம் பண்ணும்போது அவங்களுக்கு நல்லா வந்து டீப் ஸ்லீப் கிடைக்கும். மோஸ்ட்லி அவங்களுக்கு ஸ்லீப் வந்து இருக்காது, அது வந்து அவங்களுக்கு நல்ல ஸ்லீப் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஃபுட்டுல இருந்தே நம்மள வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சுக்க முடியுங்கிறதுக்கு தான் இவ்வளவு தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றோம்.
நான் ஆக்சுவலாக ஐஸ்வர்யா மேமோட இன்ஸ்டா பேஜோட ஃபாலோவர் தான். அவங்க எப்படி சமைச்சு கொடுக்குறாங்க, எப்படி அவங்க சர்வ் பண்றாங்கங்கிறத அட்மையர் பண்ணி அவங்க பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன்னா நிறைய குழந்தைங்களை பார்க்கக்குள்ள இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை ஏன் வருது அப்படின்னு நம்ம யோசிக்கக்குள்ள ஃபுட்டு தான் காரணம். ஸோ அந்த ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுக்காததுனால தான், கிடைக்காதனால தான் அந்த குழந்தைங்க சஃபர் ஆகுறாங்கும் போது ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சேன்.
அந்த சமயம் தான் சரி நம்மளும் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாமான்னு யோசிச்சு தான் அவங்க வந்து அப்ரோச் பண்ணேன். அவங்க டேரெக்டாக வீட்டுக்கு வந்து பார்க்க சொன்னாங்க. அவங்க வந்து நீங்கள் ட்ரைனிங் கிளாஸ் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. 1 மந்த் ட்ரைனிங்னு சொல்லும்போது இது எல்லாரும் செய்யற வேலை தான் அப்படின்னு யோசிச்சுட்டு ட்ரைனிங் போடுமா என்னன்னு யோசனை வரும் எல்லாருக்கும்.
ஒரு சுண்டல் வெரைட்டி கொடுக்குறோம், ஒரு முளை கட்டி அதை கொடுக்கறதுலேருந்து அதை எப்படி பண்ணணும், ஒரு பொரியல் தாளிக்கிறதுலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், அந்த கடுகு வெடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா அது ட்ரைனிங் வந்தால் மட்டும்தான் முடியும்.
ஒரு கம்யூனிட்டி எப்படி மேனேஜ் பண்றதுன்னு புரியும் முதல்ல, அது முக்கியம் நம்மளுக்கு. அதுதான் இப்போ நம்ம சமைக்கிறோம், சமைக்கிற சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறோம், அது யாருக்கு கொடுக்குறோம், எப்படி கொடுக்கணும், இது எல்லாமே டே டு டே நம்ம வந்து டே 1ல இருந்து பார்க்கும்போது அது நம்மளுக்கு இன்னும் ப்ராக்டிக்கலா அப்சர்வ் பண்ண முடியும். அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்குற கந்தாஸ் கிச்சன்ல நான் ஒரு பார்ட்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லா புகழும் கந்தனுக்கே. இந்த கந்தாஸ் கிச்சனுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு 1 இயர் ஆகுது. இப்போ இதுல வந்து நாங்கள் என்னென்ன பண்றோம் அப்படின்னா, வயசானவங்க பிளஸ் வந்து நார்மல் பீப்புள்ஸ் ரெண்டு பேத்துக்குமே கொடுக்குறோம். பிரீமியம் ஃபுட் அண்ட் டயபெட்டிக் ஃபுட்னு ரெண்டு வகையாக பிரிச்சு வச்சுக்கிறோம். சுகர் ரொம்ப அதிகமாக இருக்கு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சுகர்னால் நிறைய பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு டாக்டர்ஸோட மெனு பிரகாரம் அதனுடைய அடிப்படையில் வந்து அவங்களுக்கு ஸ்ப்ரவுட்ல இருந்து முளைக்கட்டின பயிறு, இப்போ அவங்களுக்கு வந்து பீட்ரூட் கொடுக்கவே கூடாது. ஸோ அந்த அவாய்ட் பண்ணிட்டு இல்லை வந்து பாவக்காய் வந்து அதிகமாக கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வகையில் வந்து எந்த காய்கறி கொடுக்கணும், எந்த காய்கறிக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாம் வந்து நாங்கள் பிரித்து அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக ப்ரீமியம் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி வந்து அதிக அளவில் இருக்கும். எதுவுமே வந்து ரிப்பீட் ஆகாத அளவுக்கு வந்து இது வரைக்கும் சக்ஸஸாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஒரே மாதிரியான உணவு இல்லாம இப்போ வெண்டைக்கானா ஒரு வாரம் வந்து சாம்பார்ல வரும், ஒரு வாரம் பொரியல்ல வரும், ஒரு வாரம் வந்து இன்னொரு வகையில வரும். சாப்பிட்றவங்க சலிப்பும் அடைஞ்சிடக்கூடாது, டேஸ்ட்டும் வந்து குறையாத அளவுக்கு வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கந்தாஸ் கிச்சன்ல வந்து மந்த்லி பேக்கேஜ் மட்டும்தான் நம்ம வந்து சர்வீஸ் பண்றோம். மந்த்லியா உங்களுக்கு நீட் இருக்கு, 26 நாள் நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்குறோம். Every Sunday holiday. அந்த ஹாலிடேவும் எங்களுக்கு கிச்சன் கிளீனிங் ஒர்க், நெக்ஸ்ட் வீக்கான menu planning, groceries refilling work, இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும். 26 டேஸ்ல வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே ப்ரொவைட் பண்றோம். மினிமம் 2 மீல் பர் டே ஆப்ஷன்ஸ்ல நம்ம சர்வீஸ் பண்ண ரெடியா இருக்கும். 2 மீல் பர் டேனா ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் இல்ல லஞ்ச் டின்னர் எப்படி உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அது மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். 3 வேளையும் வேணும் அப்படின்னாலும் 3 மீல் பர் டே ஆப்ஷன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே கொடுத்துரும். பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து 7:30 to 8:30 delivery time, lunch வந்து 12:30 to 1:30 delivery time, dinner வந்து 7:30 to 8:30. இந்த மாதிரியான டைமிங்ஸ்ல வந்து உங்களுக்கு ரீச் அவுட் ஆயிடுவாங்க. நம்ம இங்க அந்தந்த வேலைக்கான உணவு மட்டும்தான் இங்க வந்து ப்ரிப்பேர் ஆகும். நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து எப்படி கேக்குறீங்க, மார்னிங்கே எனக்கு லஞ்சும் கிடைக்குமா அப்படி கேக்குறீங்க. நம்ம வந்து அந்த கான்செப்ட்ஸ் வந்து பண்றது இல்லை. ஏன்னா லஞ்ச் அப்படிங்கும்போது 12:30 to 1:30 delivery டைம்னா இங்க 11:30க்கு தான் எல்லாமே ரெடி ஆகி பேக்கிங் போட ஆரம்பிப்போம். அப்ப அந்தந்த வேலைக்கு ஃப்ரெஷ்ஷா மட்டும் தான் பண்றோம். பிரீமியம் ஃபுட்டுக்கு மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஒரு மந்த்துக்கு 26 டேஸ் சர்வீஸ் பண்றதுக்கு 9000 per head charge பண்றோம். டயபெட்டிக் ஃபுட்டுக்கு நம்ம ஒரு மந்த்துக்கு வாங்குற சார்ஜ் வந்து 9500 சார்ஜ் பண்றோம். அந்த 9500ல உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே டயபெட்டிக் மெனுல கவர் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட் மில்லட்ஸ்ல வரும், டெய்லி ஒரு சுண்டல் வரும். லஞ்ச்ல ரைஸ் அளவை விட காய்கறிகள் தான் அதிகமானதா கொடுத்துட்டு இருக்கோம். டின்னர் வந்து மோஸ்ட்லி ஒரு சாலடோட இருக்கும். என்ன மெனு டின்னர்ல இருக்கோ அதோட ஒரு சாலட் இருக்கும். அது வந்து நம்ம டயபெட்டிக் மெனுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கந்தாஸ் கிச்சன் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து இத்தனை பிரான்ச்சஸ் போடுவோம், இவ்வளோ பேருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோங்கிறதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண கிடையாது. ஒரு 10 பேருக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளால முடிஞ்ச ஒரு சர்வீஸ் பண்ணுவோங்கிற நோக்கத்துல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த பிரான்ச்சஸ்ங்கிறது எப்படி உருவானதுன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தூரமா இருக்கிற கஸ்டமர்ஸ் என்கொயரி இருக்கும், அவங்களுக்கான நீடு இருக்கும். சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, ஐ ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, எனக்கு வேணுங்க கண்டிப்பா கொடுங்க, நீங்க எங்களை மாதிரியானவங்களுக்கு தானே பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நாங்க இருக்கிறது கண்ணங்குறிச்சியில இருக்கோம். அம்மாப்பேட்டில இருந்து ஸ்டீல் பிளான்ட்ல இருந்து ஆனா என்கொயரிஸ் வரும்போது நம்ம இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்துறதா இருந்தது. பர்சனலா எனக்கு சில வார்த்தைகள் பயன்படுத்துறது பிடிக்காது. சோ அப்ப நம்ம அந்த வேர்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்னா, இங்க கிடைக்கும் அங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்றதுக்கு ஒரு நபர் தேவை. அந்த கான்செப்ட்ல யோசிச்சோம். நம்மள மாதிரியே பிசினஸ் பண்ற யாராவது இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு குக் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், சர்வீஸ் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், கஸ்டமருங்கிறவங்களை வந்து நம்ம ரிலேட்டிவா பாக்குற மனநிலை வேணும். ஏன்னா இது வந்து ஃபுட் ஃபீல்டு. நம்ம ஒரு ஃபுட் சர்வீஸ் பண்றோங்கும் போது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், ஹெல்த்துக்கு ஒத்துக்கணும், இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி யாராவது நமக்கு இருப்பாங்களான்னு செக் பண்ணும்போது அம்மாப்பேட்டில இருந்து எனக்கு உங்க பேர் கொடுங்க, நீங்க கந்தாஸ் கிச்சன் பேர்லயே நான் பிசினஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு வந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் நம்ம சொன்னோம். இல்லைங்க, இது வந்து பேர் கொடுக்கறது விஷயம் இல்ல, நீங்க நம்மள மாதிரியே பண்ணணும், நம்ம கொடுக்குற அளவுகளில் கொடுக்கணும், கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வராம இருக்கணும், அவங்களுக்கு திருப்தியான உணவு வந்து நம்ம கொடுக்கணுங்கிறது வேணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லும்போது ஒரு மாசம் இங்க ட்ரைனிங் வாங்க, நம்ம எப்படி குக் பண்றோம் பாருங்க, எவ்வளவு வெஜிடபிள்ஸ் போடுறோங்கிறது பாருங்க, இத்தனை பேருக்கு இவ்வளவு வெரைட்டிஸ் கொடுக்குறோங்கிறது பாருங்க, எப்படி கொண்டு போய் சேர்க்கிறோங்கிறது பாருங்கன்னு சொல்லி அவங்கள 1 மந்த் ட்ரெயின் பண்ணோம். ஆஃப்டர் ட்ரைனிங் அம்மாப்பேட்டை பிரான்ச் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்தோம். அம்மாப்பேட்டை பிரான்ச் வந்து 20 கஸ்டமருக்கு இங்க இருந்து நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். நைட் டைம்ல மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படுவோம், டிராஃபிக் இஷ்யூஸ் வந்ததுன்னா 7:30க்கு போக வேண்டிய உணவு 7:45 8ங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் எப்படி கடந்தோம்னா ஒரு பிரான்ச் கொடுத்துட்டா பரவாயில்லங்கிற மனநிலையிலேயே கண்டினியூஸா இருக்கும்போது அப்புறம் அவங்க mister Jayaprakash and Rekha ma'am அவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு பிரான்ச் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் ட்ரைனிங் வந்தாங்க, அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்தது. இன்னைக்கு அவங்க சக்சஸ்ஃபுல்லா 30 மெம்பர்ஸ்க்கு பெர் டே வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம சீலநாயக்கம்பட்டி பிரான்ச் கொடுத்தோம். சீலநாயக்கம்பட்டிலையும் இதே மாதிரி நிறைய என்கொயரிஸ் இருந்தது எங்களுக்கு. அப்போ அங்க வந்து சர்வீஸே நம்ம ஸ்டார்ட் பண்ணல. ஷாலினின்னு சொல்லி மேடம் வந்தாங்க, ஷாலு மகேஸ்வரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம சீலநாயக்கம்பட்டி பிரான்ச் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணோம். சேம் 1 மந்த் ட்ரைனிங் வந்தாங்க. அடுத்து குரங்குச்சாவடி பிரான்ச் கொடுத்தோம். குரங்குச்சாவடி நானே தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். இங்க இருந்து நம்ம ஒரு 30-35 கஸ்டமர் வரைக்கும் டெய்லி ட்ரைனிங் ஃபுட் வந்து போயிட்டு இருந்தது. அவங்க சுந்தரி அண்ட் கோபிநாத்னு சொல்லி அவங்க வந்து பிரான்ச் கேட்டாங்க. அப்ப அவங்களுக்கும் நம்ம கஸ்டமரோடயே வந்து லைன் கொடுத்துட்டோம். ஜனவரி 1 வந்து நம்ம செவ்வாப்பேட்டை பிரான்ச் ஓப்பன் பண்றோம். பிப்ரவரி மந்த் வந்து ஸ்டீல் பிளான்ட் வந்து ஸ்டார்ட் பண்றோம். அவங்க இப்ப ட்ரைனிங்ல இருந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேலத்துக்குள்ள ஒரு 5 பிரான்ச்சஸ் வந்து கமிட் பண்ணிருக்கோம். ஒரு ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோ அப்படிதான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிசினஸ் நான் சொல்லணும், அந்த சர்வீஸை நான் சொல்லணும்னா ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோ, ஜீரோல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு 5 பிரான்ச்சஸ், மெயின் பிரான்ச்ல இருந்து ஒரு 100+ மெம்பர்ஸ் பெர் டே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கான மெனு வந்து நம்ம பிளான் பண்ணும்போதே என்ன வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாக அவைலபிள் இருக்கு, சீசனபிள் வெஜிடபிள்ஸ்ன்னு சிலது இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கிற இடங்கள்ல விளையிறதாவே இருக்கும், அந்தந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். Direct from farmers some vegetables நம்ம கன்சியூம் பண்றோம். மார்க்கெட்ஸ்ல இருந்தும் சம் வெஜிடபிள்ஸ் வரும். அதுக்குன்னு நான் ஸ்டாஃப் போட்டிருக்கேன். அவரோட வேலையே டெய்லி காலையில மார்க்கெட் போகணும், காய் என்ன மெனு கொடுக்குறோமோ என்ன லிஸ்ட் அவுட் கொடுக்குறோமோ அது வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட கொடுக்கணும். இவ்வளவுதான் ஒர்க். அதுக்கு மட்டும் ஒரு ஸ்டாஃப் போட்டிருக்கோம். ஏன் அதை மெயினா பண்றோம்னா அன்னன்னைக்கான வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்றோம். எதுவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்காது. இன்னைக்கு வாங்குறோம்னா அன்னைக்கான மெனு, அன்னைக்கு எத்தனை பேர் குக் பண்றோம், அன்னைக்கு எவ்வளவு வெஜிடபிள்ஸ் தேவை, அது மட்டும் தான் வரும். அன்னைக்கே அந்த மெனு போடுறோம்னா அன்னைக்கே அந்த வெஜிடபிள்ஸ் ஃபுல்லா காலி ஆயிடும். அன்னன்னைக்கு மட்டும் தான் நம்ம அந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்றோம். அதனாலதான் ஃப்ரெஷ் குவாலிட்டிங்கிறது நம்ம மெயின்டைன் பண்ண முடியுது. நம்மளோட நிறைய இன்டர்வியூஸ், நம்ம பேஜ்ல போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரெகுலர் கமெண்ட்ஸ் இருக்கு. விலை அதிகம், அப்புறம் வந்து டூ ஹை பிரைஸ். ஏன் அந்த டூ ஹை அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஏஜ்டு பீப்புள் இருக்காங்க அப்படின்னா அவங்க 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 4 இட்லி, 2 கேரட் தோசை, ஒரு கெட்டி சட்னி, ஒரு சாம்பார் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டே அவங்களுக்கு அந்த கேரியர் போகுது, ஒரு ட்ரையல்ல அந்த கேரியர் போகுது. ஒரு ட்ரையலை சாப்பிட்டுட்டு அவங்க வந்து நம்மகிட்ட பேசுவாங்க, ஐஸ்வர்யா எனக்கு இது மாதிரி வந்து நானும் சாரும் சேர்ந்தே தான் சாப்பிட்றோம், ரெண்டு பேர் சாப்பிட்றோம், ஒரு இட்லியும் ஒரு தோசையும் நீங்க சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்க ரெண்டு பேர் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நம்ம வந்து ஒரு ஹோட்டல்ல மாதிரி ஒரு இட்லிக்கு ஒரு 2 ரூபா பே பண்ணுங்க, இதுக்கு ஒரு 5 ரூபா பே பண்ணுங்க, இதுக்கு ஒரு 10 ரூபா பே பண்ணுங்க நம்ம கேட்கறது இல்ல. அவங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கு, நம்ம கிட்ட 9000க்கு அவங்க மந்த்லி பேக்கேஜ் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படிங்கும்போது ஒன்னோ ரெண்டோ அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கறதுக்கு நம்ம எந்த விதமான அடிஷனல் சார்ஜஸும் வாங்குறது இல்ல. ஏன் அது வாங்குறது இல்ல? அவங்க ஒரு மந்த் பூரா நம்ம கிட்ட சாப்பிட போறாங்க, டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க நம்ம கிட்ட. நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறோமா, நீங்க ஆட் ஆன் பண்ணி கொடுங்கன்றது கேட்கும்போது நம்ம அடிஷனல் சார்ஜஸ் வாங்குறது இல்ல. அப்ப ஒருத்தருக்குங்கும் போது 4500 ரூபா தானே சார்ஜஸ் ஆகுது. அதை தாண்டி பிரீமியம் மெனு, பிரீமியம் குவாலிட்டி, ஒரு ஒரு மெனுவுமே இங்க வந்து நம்ம ஒர்க் பண்றது எப்படி ஒர்க் பண்ணுவோம்னா, ஒரு பிரீமியம் மெனு, ஒரு பிரீமியம் டாஸ்க் எடுக்கிறோம். இன்னைக்கு வந்து பருப்பு சுழியல் போட்டிருக்கோம் மதியம். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு சேலத்துல பருப்பு சுழியலுங்கிறது வந்து வீட்டுல பண்ணிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. ஒரு ஒரு மெனுவுமே அவங்க சாப்பிடணும், எதையுமே அவாய்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுக்கணும். நிறைய நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் வச்சிருக்கோம், நிறைய பிரீமியம் மெனு வச்சிருக்கோம். அதை தாண்டி அவங்களுக்கு ஆட் ஆன் பண்றது, அவங்க கேட்கறத கொடுக்கறதுங்கிறது இத்தனை விதமான விஷயங்கள் பண்றோம். அப்ப அதுக்கு ஒரு விலைங்கிறது இருக்குதானே செய்யும். நம்ம கந்தாஸ் கிச்சன்ல இருந்து நம்ம சர்வீஸ் பண்ற ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கன்னங்குறிச்சி, கோரிமேடு, மணக்காடு, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி, கொண்டப்பநாயக்கம்பட்டி கொடுக்குறோம். Vincent area, Asthampatti, 4 roads, Alagapuram, Fairlands and 5 roads வரைக்கும் நம்ம கவர் பண்றோம். இந்த ஏரியா சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மந்த்லி நீட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கந்தாஸ் கிச்சனை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான சர்வீஸ் பண்றதுக்கு we are ready. இந்த வீடியோ ஃபுல்லா வந்து வாட்ச் பண்ணதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஏதாவது என்கொயரி பண்ணணும், உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு ஏதாவது நீங்க ஆர்டர் பண்ணணும், நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாடுகள்ல இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுக்கறதுக்கும் பிளஸ் உங்களுக்கு மெனு டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அண்ட் வந்து பிரான்ச்சைசி டீடைல்ஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஆர்டர்ஸ், என்கொயரி டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல வந்து கொடுத்துருக்கேன். என்னோட பிரான்ச்சஸ்னுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாமும் கொடுத்துருக்கேன். எந்த பிரான்ச்ல இருந்து நீங்க நியர்பையா இருந்தாலும் உங்களுக்கு அவங்களும் சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம கந்தாஸ் கிச்சனோட பெரிய தாரக மந்திரமே என்ன அப்படின்னா, உணவே உலகின் தலை சிறந்த மருந்து அப்படிங்கிறது மட்டும்தான். அந்த விஷயத்தை வச்சு மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதை நோக்கி மட்டும்தான் இன்னைக்கு நம்ம சக்சஸ்ஃபுல்லான வழியில போயிட்டு இருக்கோங்கிறது நான் நம்புறேன். Thank you for வாட்சிங் this video.